Super. ஆனா முப்பது விழா கலை கலைன்னு கலையிடுங்க. எல்லாரும் பேசுறாங்க அங்கங்க கும்பல் கும்பலா பேசுறாங்க. ஏ சூப்பரா பண்ணிட்டாரா மன்னர்னு சொல்லிட்டு.
டேய், ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா அப்பாக்க
இந்த விழாவுக்காக உழைப்பு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஏங்க ஏங்க ஒயின் ஷாப்ல பேசுறாங்க. ஆமாங்க, ஏரிக்கரில் பேசுறாங்க, டீ கடையில் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க.
அது என்ன ஒயின் ஷாப்லயும் டீ கடையிலும் தான் பேசுவாங்களா?
ஆனா ரேஷன் கடையில் பேசல.
ஏன் பேசல?
அவன் இடம் சரியா போடுறான்னா அதை பாத்துங்கிறாங்க.
காரியத்தின் மேல் கண்ணு இருக்கிறாங்க, எடையை கரெக்டாக பார்க்குறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் பேச பிரமாதமா பண்ணிட்டா. உடம்பு எப்படி இருக்குது?
டாய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்குடா.
டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பயலா?
என்னங்க? ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் நான் அதை கூட போனேன்.
அதானே
உனக்கு பயரசம் மாப்பிள வாழை அதேதான்.
மா பலாவாடை முக்கணியால் பிழிந்த சார்.
ஆமா. ஆ அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
டேய், அது உடலை கெடுக்காது.
எத்துன்னு வரேன் பாரு, சூப்பரா இருக்கும் பாரு. மாப்பிள வாழை மூக்கண சாரே மூந்து மாடு கோய்பி குசுடு குசுடு குசுடு
டேய் விளங்காதனே, குடிக்கிற ஆசையே விட்டு போச்சுடா எனக்கு.
செம்ம பண்ண குடி.
டேய், இதை குடித்தால் உடலை எதுவும் கெடுக்காது.
ஆ ஐயோ, எதுவுமே பண்ணாதுங்க. ஆ ஐயோ, நம்பி குடிச்சுதான் அவன் போய் சேர்றான்.
உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
குடி.
அப்ப என்னையும் போய் சேர்ந்துட சொல்ற.
இல்லைங்க, குடியா.
டேய், நான் குடிகார மன்னன் இல்லை, குடிக்காத மன்னன்.
ஆ அது ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறான். இதனால தான் குடி நீ.
இதுதான் தலையெழுத்துனா யாரும் விடாது.
ஆ இதுலன்னா யார் கூட போகுது உன்னை? குடி, அவ்வளோதான்.
சரி விடு.
மக்கால் இது போல தான் குடிச்சிட்டு அவன் போய் சேர்ந்தான். ஐயோ, மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
புது பாய்களை பய பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்டு, துட்டு கிடையாது. ஊரக வாங்க கூட துட்டு கிடையாது. இதை மோந்துக்கணும் வச்சுக்க, இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்து நாத்து அடிக்கிறோம்.
எப்படா அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாயிரம் ரவுண்ட் அடி டக்குன்னு வந்துட்டு போகுது வெளியா. ஆ போடு. இப்போ தாம்பா ஏறிச்சு. இனிமே என்ன வேணாலும் கேட்கலாம். ஆமாம், மொத்தமாக அடிக்கிற மந்தாலியா.
ஓய் டேய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
இந்த குடி, மொத்தமாக குடிக்காத. ஆ என்னடா
ஓய்,
சொல்லு மாமா. என்ன மாமா?
நான் நிற்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ ஆ மாமா, என்ன மாமா? மாமா சூப்பர் மாமா. ஆ ஆ உங்கள் கால் தெரியா?
ஓய் புருஷ என்னடா பெரிய அக்கா, ஓடா பெண்ணு.
வேணா, உன் பொண்ணு குத்துரு. உனக்கு உனக்கு அண்ணாடிக்கு ஒரு குவாட்ரு நான் வாங்கி தந்துடுறேன்.
டேய், என்ன போடுற?
ஆ அவள் தான் வாங்கி தந்துடுறேன் உனக்கு. சூப்பராக அடிப்பேன்.
சரி
ஆ ஆ மாமா டயர்டாக படு. கனவுல என் ஆயா வரும். படு, வரும் பாரு.
வாயா வருவாளா?
எங்கள் ஆயால பாரு எப்படி இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும்.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
எதுவும் நினைக்க வேணாம்.
என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததை பத்தியா பெரிய மனுஷன்.
ஆ சரி படுமாமா, நீ படுமாமா, படு.
நீ நல்லா இருக்கணும்.
உன்னை எங்கேயே மாதிரி சேர்க்குறேன் பாரு.
நான் படுக்க வைக்கிட்டேன். வாடா
ஐயோ அப்பா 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 மெது மெது மெது. அப்பா பத்து தம்பா, ஒரு வேலை முடிஞ்சு போச்சு.
ஓடா ஓடா தெரியும் பிளாடி.
எங்க பிளான்ல ஒரு வேலை சார். அடுத்தது மணமகளே மணமகளே வா வா, ஓ போன காலை எடுத்து வச்சு வா வா. ஏ குணம் இருக்கும் குல மகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து வச்சு வா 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 வா. போவே சரளா மாதிரியே
சிநேகிதனை
ஏ சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை
இவன் கூட அவங்க கூட சேர்ந்துக்கிறான். நான் தெரிஞ்சு
ஓய் டேய், வாயா வந்துட்டாளா?
ஆயா வந்துச்சு, இந்த ஆயா வந்துச்சு.
உடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் உனக்கும் அவனுக்கும்.
வரச்சு சொல்லு.
தமிழ் அந்த ஆள் போதையில் இருக்கிறான்.
அதான் யாரு ஆயா?
டேய்
ஆ ஒன்றும் இல்லை, எங்க ஆயா என்னடா
டேய் டேய், யாரா என்னடா
ஏ டம்னுடா மாமா,
என்னடா வாடா போறான்னு கேக்குற?
அது போதையில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
வாடா.
ஏ கயவா,
ஆ
டேய் யாரா கிழவன்?
ஏய்
யாரு கிழவன்?
நான் காய்வேன், நான் காய்வேன், நீ அறியாது பையன் நீ.
அதை சொல்லு. அது பதினெட்டு எட்டு.
ஆ பதினெட்டு தான் ஆகுது உனக்கு. ஆ ஆ ஆ பக்கத்தில் படுக்கணும்.
சரி சரி, எங்க படுக்கணும்? ஏ
டேய்
என்ன
கிழவன்டா.
பிளானு தான் பட்டா தான் துட்டு ஓடுமானவா.
நீ வந்ததே படு
டேய் நீ தம்னு ரெண்டா. ஆ பக்கத்தில் படு, படு பக்கத்தில்
படு, சீக்கிரம் நேரம்.
படு பக்கத்தில்.
ஆஹா, எனக்கு வயசான.
டேய்
இதுவா துட்டு ஓடுமானவா, பிளான் பண்ணிட்டோம், படு டக்குன்னு டைம் ஆகுது, வந்துட்டு போறாங்க.
டேய், துட்டுக்கு படுக்க வைக்கிறியா?
ஆ ஆ படு படு.
படா, பணம் இல்லடா பெருசு.
ஐயோ என்னடியம்மா கோமணம் வெளியே வந்து தொங்குதே. எப்பா இது கோமணம் பரம்பரை பல போதா. சி எங்க தாத்தா மாரி கோமணம் கட்டிங்குது.
ஏய், இது எவன்டா அவன் சொல்லுவனா?
எவன் சொருவுனானே தெரியலையா?
டேய் எவன்டா அவன்?
பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, நீ தான். ஆயா பாரு, ஆயா உக்காந்துச்சு பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
ஏன் ஒரு டைல்ஸ் கைல்ஸ் போட்டு வைக்க கூடாதா?
இதா ஆயா ஆயா பக்கத்தில் வந்துக்குது பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
டேய் படு படு படு, நேரம்
ஆ
மாமா ஜாயிட்டு பிடிச்சிச்சியா?
படுமா.
ஏ நீ ஈஸியா மாமா, ஈஸி மாமா,
உனக்கு போடுறா உள்ள.
ஏய் படு.
ஈஸி மாமா.
ஏய், உள்ள கட்டுற வெளியே வரப்போகுது.
அப்போ அந்த வாட்டம் ஏ படுடி.
டேய் உள்ள கருத்து வெளியே படு.
இருடா.
என்ன அதெல்லாம் படு.
டேய்
ஆ ஈஸி.
என்ன அந்த கேம் என்னடி?
டேய் படுனா படு.
இருடா, முந்தாடி எங்க மாட்டிக்கிச்சு.
ஏய் அது எங்கன்னா போய் மாட்டோம் படுறியாம்மா.
ஏன் முந்தாடி தான் எனக்கு முக்கியம்.
ஆ முந்தாடி முக்கியம் போடுவாயோ.
ஒரே ஒரு முந்தாணி போடுறான்.
ஏன் படு. மாமா மாமா புடி மாமா.
ஏய் இரு நைனா, அம்தேர் நைனா,
இந்த போ போ ஈஸியா.
நேரம்மா.
இருடா, நானே படுக்கிறேன். நீ
ஏ தேவடியா படுறியா,
டேய்
வந்துட்டு போறாங்க.
இரு தாத்தா, நானே படுப்பேன்.
யாராச்சு?
ஏய் படுறியா, இந்த போடு போடு.
நீயே படு
இரு, பொறுமை பொறுமை.
ஏய்
ஐயோ, காலை போடாதப்பா.
அப்ப காலை போடாத தமிழ் பாரியா வந்து போறாங்க.
படு படு.
தமிழ்
ஏன் இன்னாடி இந்த கேம் கைத்தெல்லாம் பிடிக்குது.
மாமா ஈசி மாமா, ஈசி மாமா.
ஐயோ ஐயோ, இரு இருக்கிறாங்கடி.
ஐயோ அம்மா என்னம்மா
ஐயோ,
அடப்பாய் துணிலாம் பேராயிரம்.
கோலம்? யார
அப்பா எழுந்திருக்கப்பா.
ஏய் ஏய் ஏய், தேவடியா முண்டை.
என்ன பண்ணா இது? ஒரு பெண் என்று பாராம எழுந்திருமா நீ.
டேய்
போங்க போங்க, ஏ விடுங்கடா என்ன.
மாமா
என்னடா நடக்குதுங்க?
ஆ கதகளி கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கழவன் கெடுத்தானே, இழுத்தானே போடா வை கிழித்தா. ஓஹோ ஓ
டேய்
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நான் சொல்லும் போது உன் செவிக்கு ஏறவில்லை. உன் பார்வையினால் பார்த்தவுடன் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று.
டேய்
உனதான் பால் கொடுப்பா.
ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும். ஆனால் ஒரு நாட்டியக்காரி உன்னை கட்டி புரளுகிறாரே, நீ எல்லாம் ஒரு மன்னனா? பார்த்தாயா இளவரசி?
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை தவறா பேசிட்டேன்.
டேய்,
எதுனா தவறா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நான் யாரம்மா உன்னை மன்னிப்பதற்கு?
ஐயோ கத்துட்டாரு.
கையை விடுங்கப்பா.
அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறான்.
தவறு இளவரசி, தவறு நடக்க கூடாது என்பதற்குத்தான் நான் முப்படை தளபதியாக இருக்கிறேன்.
யாரா
ஒரு மன்னன் இப்படி செய்கிறார், இதற்கு நீதான் ஒரு மனுஷன்.
நல்லவன்டா நீ. மா, இவன் காட்டி கொடுத்த எட்டப்பன்
வாயை மூடுங்கப்பா. உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு இந்த குடிப்பழக்கம்?
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
இந்த நல்லவன், உடல் டயர்டாக இருக்குதுன்னு ஏதோ பழசாருன்னு கொடுத்தான்.
ஏவன் ஆ ஆ
ஏதோ ஒரு நாள் குடிச்சு பாப்பான்னு குடிச்சு குடிச்சிட்டு
குடிச்சிட்டு நாட்டுக்காரியா கூட கும்மாளம் அடிச்சுங்க இருக்கிறீங்களா?
நாட்டுக்காரி எங்கிறான்?
ஆமா, அவன் தான் கொடுத்தானாக்கா நீ வாங்கி கொடு. அட பாவி, டே குடும்பத்தை கடிச்சவனே, டே குடியை கடிச்சவனே, நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஓ என் வேலை என்ன?
என்ன
அவர் எது கேட்டாலும் வாங்கி தரணும், அதான் என் வேலை.
எதை கடையில வாங்கி கொடுத்துருவியா?
வாங்கி கேட்டா வாங்கி தருமா? நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்ப.
விஷம் கொடுத்தா கூட வாங்கி கொடுப்பியா?
டேய்,
என் வேலை அது, என் வேலை அது, நீ பேச கூடாது.
தூரம்
என் குச்சி அங்க கேளு, எனக்கு
இளவரசி, அவன் ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணு, அவனை
இவனா
பாத்தியா அவன் போய் ரொம்ப எங்க
திட்டாதீர்கள். இவர் கேட்டாரு, அவன் கொடுத்தான்.
உடம்பு
அது என்ன தவறு இருக்கிறது?
இவனுக்கு இவனுக்கு பச்சை மண்ணு
நான் எங்க ஆத்தத்தை சொல்லி போறேன்னு.
அவன் பச்சை மண்ணு, களிமண். அவன்
வாயே துறக்க வேணான்றான், அப்படியே வாயிலே அடிக்கிறான்.
அவன் அறியாதவன்.
ஆமா நான் தான் எப்பா, நான் தான் வாயில அடிக்கிறேன்.
இளவரசி,
எப்பா கெடுத்தாரே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தாரே, இழுத்தாரே போட வாய ஜாக்கிட்டியும் கிழித்தார்.
ஓ
ஓஹோ
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. ஒரு நாட்டு மன்னரே இந்த தவறு செஞ்சா நாட்டு மக்கள்லாம் காரி துப்ப மாட்டாங்க, பாக்குறவங்க கேவலமா பேச மாட்டாங்கப்பா. ஒரு திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணை கூட தவறா இருக்கிறீங்களே.
யாரு?
உண்மைதான்.
ஆரம்பத்துல நான் சொன்னேன், நானு அந்த நாட்டுக்காரி அரண்மனையில நீங்க தங்க வைக்காத வேண்டாப்பான்னு சொன்னேன். நீ சின்ன பெண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப இது எதுல வந்து நின்னுச்சு பாத்தியா? அசிங்கப்பட்டு கேவலப்பட்டுமா நிக்கிறீங்களே, உங்களுக்கு தேவையா இது?
இளவரசி, கண் கலங்க வேண்டாம்.
வேல்வெளி வேல்வெளி
ஒரு நாட்டுக்காரி மணிவரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
கருப்பு அழிச்சிட்டு இருப்பாரா?
அழித்து விட்டாரே, பார்த்தீர்கள் அல்லவா
வேல்வெளி,
கருப்பு போயிருக்கும்.
இளவரசி?
எங்க அப்பா வயதானவரா இருக்கிறாரு.
ஒரு நாளும் ஒரு போதும்.
அரியா
இளமை துள்ளலாடி விட்டது. ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
என்ன ஆகி போச்சுன்னு கண்ணீர் அடிக்கிறாவோ?
அவளிடத்தில் பேசி இதை மூடி மறைக்க வேண்டாம்.
இதை நான் மூடி மறைக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது.
அவனுக்கு என்ன எடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படியாலும். ஐயோ
அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா ப்ளீஸ் எழுந்துருங்கம்மா.
ஆஹா நோ,
ஏமா ஏன் ஏந்துக்க மாட்டேன்?
ஏந்துக்க முடிஞ்சா நான் ஏந்துக்க மாட்டேனா?
ஏந்து ஏந்துக்காத காலம் வா கத்துட்டான்.
போடா விளங்காதானே.
அப்படியா?
இப்போதான்டா உனக்கு குழு குழு இருக்கும். குடும்பத்தை கருத்து பையன்.
அடப்பாய்களே,
என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாரு குடி போதில, அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கி தரமா, மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டேன் கற்பு வந்துருமா?
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையாம் நடுத்தருவில் நிற்க ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம்.
ஏண்டா கருப்பு துட்டு இருந்தா வாங்கலாமா?
அம்மா அவர் இது வரைக்கும் அவர் எந்த அவரை கொஞ்சம் வாய முடியும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
சாயல ஐயா கபடு இருங்க, குழந்தை
அண்ணா பொறுமை பொறுமை,
அவர் இது வரைக்கும்
பேசட்டா.
போதையில் உலாறுகிறாய்.
எந்த ஒரு தவறும் செஞ்சது கிடையாதும்மா. அந்த பாவி ஏதோ சரக்கு வாங்கி கொடுத்தாரு குடிச்சு அந்த போதையில ஏதோ செஞ்சுட்டாருமா.
ஆ சரக்கு
அவரை மன்னிச்சிடுமா. ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அதனால அவரால் நான் மன்னிப்பு கேட்கறேன்.
டேய் வாங்காத.
இது கத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, அசிங்க
இல்ல நான் கேக்குறேன், கத்தாதீங்க ஊரை கூட்டாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு கற்பழிச்சிட்டாரு.
எங்களை அசிங்கப்படுத்திடாதம்மா. ஆமா
எனக்கு என்னன்னா கற்பு வேணும், கற்பு வேணும்.
என்னது கருப்பா? உள்ள டப்பாலுக்கு எடுத்துன்னு வா.
ஆமா
டேய்
இவ்வளவு டப்பாலுக்குது
யார யார லூசு,
டேய் டேய்
என்ன அப்ப இதே?
அது கருப்புடா, இவளுக்கு கருப்பு.
ஓ ஓ ஓ my God.
டேய் டேய் டேய்
அம்மா உன்னுடைய கற்பு தானே உனக்கு முக்கியன்ற.
ஆமா.
நாட்டு மக்கள் எல்லாம் பாக்குறவங்க உன்னை என்ன கேவலமா நினைப்பாருன்னு சொல்றீங்க.
ஆஹா, மாடு சனிக்கு
அப்பா, என்னப்பா அப்படி கத்திட்டு
ஒரே
வந்துருச்சுடா, ஓட்டலாம் சந்தைக்கு.
போடோ
கூட்டுறாப்பா, ஒரே
கற்பை இழந்து நிற்கிறாள், கதறுகிறாள்,
பயங்கரமா.
கருப்பு போனது கத்துறதுக்கு ஐயோ
கண்ணீர் வடிக்கிறாய்.
அம்மா
ஆஹா,
சனி வந்துச்சு.
பாருங்களா
டேய் காலை மாட்டு ஓட்டி போடாத.
மாடு சனிக்கு வந்துருச்சுப்பா.
பாருங்களா.
என்னடா
ஓ குடும்பத்து பெண்ணு மாதிரியா கத்துறா, என்ன வழி?
அவளுடைய வலி அவளுக்கு தான் தெரியும்.
அம்மா
வா வாய் பாரா,
இதான் அடி வச்சிருந்து கத்துது.
பாவி தொண்டை கட்ட கூட ஒண்ணு கட்ட மாட்டேன்.
கொகை மாதிரி இருக்குது பாரு, அதுதான் மூடிக்கிறான்.
அம்மா கத்தாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை எங்க கேவலமா பேசுவாங்கம்மா, நாட்டு மக்களுக்கு தெரியுதுன்னா. அதனால நான் ஒண்ணு சொல்லுவேன் செய்வீங்க.
என்ன செய்வீங்க சொல்றீங்க?
அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
வேள்வி
No no, what is it?
இரு மன்னா பேசட்டா
வேள்வி
உட்காருங்க.
ஐயா நீங்க அமைதியா இருங்க ஐயா.
நிறுத்தியா? நான் என்ன தப்பு பண்ண அவளை திருமணம்? நான் என்ன பண்ணேன்?
ஒன்னு நீ தப்பு வாய மூடுங்க. அவளை நீங்க கெடுத்துட்டீங்க.
கிழவனுக்கு என்னதான் ஊத்துன?
நான் கெடுத்தனா என்ன?
ஆமா அவளை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
இதுவரை மனதார ஒரு பெண்ணை தவறா நினைச்சவன்
மன்னா.
கட்டி கட்டி பிடிச்சிட்டு காலை மேல பாக்குறோம்ல காரி துப்புறாங்க.
அவர் தப்பா கிடையாதுமா, அவர் தப்பா கிடையாது.
ஏன்
ஏண்டா?
அவர் தப்பு ஒண்ணு கூட கிடையாது. தப்பு எல்லாம் உன் மேலதான்.
யா
ஏன் மேலையா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமா, உன் அம்மா எப்ப சத்தங்களோ அப்பயே ரெண்டாம் தாரம் கட்டி கொடுத்துக்கணும். நீ கட்டி கொடுக்கல, காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
வாடா விளங்காதவனே, என் மகளுக்காகவே வாழ்ந்தவனா?
கட்டி நான் கொடுக்கணும்.
ஆ
எதுனா பெண்ணை பார்த்து கட்டின்னு வரது கிடையாது. நான் இவரை கட்டி நான் கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
ஆ ஆமாம்மா, அதனால தான் காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
அறிவு கட்டவனே,
ஏன்டா இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா? அவனை எங்க வைக்கணுமோ நீ அங்க வச்சிருந்துருக்கணும். நீ
எல்லாம்
எங்க அங்கே தான் வச்சாங்க.
இளவரசி, அவனை ஏன் திட்டுகிறாய்?
தலையெழுத்து.
அறுபதிலும் ஆசை வரும் என்று அவர் இவரை மதத்தை கட்டிவிட்டார்.
நைஸா வந்து என்ன காப்பாத்து.
காலம் சரியா போடுற தளபதி.
உட்காரு.
அம்மா அடி பாய்,
அம்மா
ஆடா என்னடா சாணி வந்துக்கிட்டு
உனக்கு கொண்ட கண்ட நோவுதானாடி.
ஏமா
அம்மா உன்னுடைய பாதத்துல விழுந்து கேக்குறம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
ஆ
நீங்க என் காலில் வீகிறதுக்கு அவர் இந்த மாதிரி குடிக்காம இருன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஐயோ அவர் குடி பழக்கமே கிடையாதும்மா. அவர்னா குடிகாரனா? அவரு குடிகாரனா? அவரு குடிய ஊத்தி விட்டாருமா.
ஒரு கொற்றவர் என்றால் என்ன?
கொற்றவர் என்றால்
எங்க அவன் வீடியோ பாத்துங்க அவன் வச்சுக்காரு மாதிரியா?
ஓ
ஒரு கொற்றவர் என்றால் மன்னர் என்று உரைப்பார்கள்.
கரெக்டுமா, பட்டி மாட்டோம்.
மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவருனா
ஏ ஓ அம்மா
டாய் டாய் டாய், ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும்?
நான் பேசவே இல்லப்பா.
இப்படிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா. அவர் எதுவும் தவறா பேசாதீங்க. நான் சின்ன சிறு வயதுல நான் தாய் முகத்தை பார்த்தல. தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னுடைய அப்பா தான் வளர்த்த ஆளாக்குனாரு. இன்னைக்கு ஏதோ போதில அறியாத செஞ்சுட்டாரு.
ஐயோ இருமுற அளவுக்கு கத்துட்டான் அந்த
பெருசு உன்னுடைய அப்பா வந்து வயதாண்டான்னு நினைக்காதீங்க.
டேய் நல்லவன.
சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி நான் அரண்மனைக்கே உன்னை மகாராணியா நான் ஆக்கி காட்டுறேம்மா.
நான் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுமா.
உங்க அப்பாவை என்ன மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க தப்பா மட்டும் நினைக்க கூடாது.
நான் எந்த ஒரு தப்பாவும் நினைக்க மாட்டேன் நானு.
உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
அந்த காவல்காரன் ஒண்ணு ரேப் பண்ற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
டேய் அந்த ஏ டேய் அந்த அளவுக்கு கூட ஆசை இருக்குதா உனக்கு?
என்னடா என்ன வச்சுக்கிற வலிப்பு வந்தவனாட்டம்
காவல்காரன்னா
ஏய் ஏய் சந்தோஷப்படுறாரு.
இழுத்து வச்சு ஆறுத்தவன் நாக்க கக்கலாம்.
என்னடா
அவங்க ஏதோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க, இவனை அப்படியே நிஜமா நினைச்சுக்கணும் நீ.
உதாரணத்திற்கு உரைக்கிறார்கள்.
உனக்கு அவ்வளோ கூட ஆசை இருக்குதா? அவ்வளோ எண்ணம் இருக்குதா உனக்கு?
மூஞ்ச பத்தியா காதல் ஏ?
அந்த நினைப்பு இருக்குது உனக்கு? டேய்
சொல்லி உனக்கு தான் ஆடுது போ.
எத்தனாக்க சாட்சி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
சின்ன பையன்
ஆ சேப்பர்ரா கேன் சாமி.
நல்ல பாம்பா ஆடுமே அந்த மாதிரி.
அம்மா என்ன போயிட்டு அந்த காவல்கார பையனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்களே.
இல்லம்மா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
நீ உதாரணத்துக்கெல்லாம் வந்து சொல்லக்கூடிய வேற வேலை உனக்கு கிடையாது, சரியா?
எக்கு சாம்பிள் நல்லா இருக்குமா தலைக்கு?
ஆரம்பத்துல நான் சொன்னேன், என்னுடைய அப்பாவை அரண்மனையில அந்த நாட்டிக்கார தங்க வைக்காதீங்க. ஏதோ அவர் ஆர்வத்துல சொல்லிட்டாரு. நீங்களும் என்ன பண்ணிருக்கணும், மண்ணா உங்க கிட்ட இருக்கிற பணமோ பொண்ணோ கொடுத்தீங்க நான் வாங்கிக்கணும், என்னுடைய நாட்டு பார்த்து நான் போய்க்கணும்னு சொல்லிருக்கணும். நீ அவரு ஊன்னோன்னு நீ ஆண் வந்து நின்னுட்டேன். அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ஆ ஆ
கற்பு போயிடுச்சு, கற்பு போயிடுச்சுன்ற.
ஆகட்ட
ஆ
நான் அதுக்காக கல்யாணம் பண்ணல. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு
ஆஹ் இதெல்லாம் வந்து சொல்லாத மட்டும் சொல்லிருக்கணும்மா, சரியா?
கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்க கூடாது.
What is this? கல்யாணம் வேணாம், மகளிர் ஸ்டேஷன் போறேன்.
பதட்டத்தில் இருக்கிறார். வேணாம் வேணாமா வேணாமா,
ஓ ஓ ஓ
ஐயோ எங்களை
எம்மா போவாத,
போகாதா,
அசிங்கப்படுத்தாதே.
எங்கேயும் போவாத.
இப்போ வேணா, இப்போ போக கூடாது. நடு ராத்திரில தூங்கி நிற்பாங்க.
ஆ ஸ்டேஷனே கிடையாது.
ஆ சரி சரி.
மேரேஜ் பண்ணி வைங்க.
ஆகட்ட கெட்டு வேலாம் எழுந்துருங்க மன்னா, எழுந்துருங்க ஐயா, கல்யாணம் ஆகட்டும்,
ஆ கட்டி பால் கட்டி பால் கட்டி பால் கட்டி பாலம் கட்டி பாலம் கட்டி பாலம்.
புரியாத
எழுந்துருங்க.
மன்னர் ஏதோ பேச இருக்கிறார்.
அது கூட இந்த மாலை எனக்கு செட் ஆகல.
ஏன்?
ஏன் அப்படியே தூக்கி போட்டுக்கலாமா?
ஆஹா,
ஏன் அது நீட் ஆகுதுடா.
கைத்துல போட வந்தா இப்படி போட்டுக்கலாம் அப்படியே.
ஆர்டர் பண்ணி வாங்கி
நீட்டு மேல தான் நல்லா இருக்கும்.